கவிதை கொக்கி போட்டு என்னை கொள்ளை கொண்டவளே. கவிதை கொக்கி போட்டு என்னை கொள்ளை கொண்டவளே. அடியாத்தாடி நீ சிரிச்சா நான் காத்தாடி போலானேனடி. உன்னை பார்த்தால் என் இதயம் படபடன்னு அடிக்குதடி. உன் இடுப்பின் துடுப்பழகு என்னை கொக்கி போட்டு இழுக்குதடி. சீறும் பட்டாசு வானத்தில் வெடித்ததடி உன் சிரிப்பும் அதுபோல சிதறுதடி. என்னை மயக்கி மஞ்சம் துலக்கி மருதாணி போட்டவளே என்னவளே. என் வாச மல்லிகையே நீ என்னை சுற்றி படரடி நான் பந்தலாய் நிற்பேனடி. மிடுக்காய் நடந்து துடுக்காய் உடுத்தி கண்ணை சிமட்டும் என் கண்ணழகியே. உன் துள்ளலும் துவட்டலும் என் மனசை ஆலையில் போட்டு அரைக்குதடி. நீருக்குள் முளைத்த செந்தாமரையே உன் செவ்விதழ் இரண்டும் தேன் துளி இதழே. கொக்கி போட்டு என்னை கொள்ளை கொள்ளாதே, நீ கொக்கி போட்டு என்னை கொள்ளை கொள்ளாதே. அடி ஆத்தாடி நீ சிரிச்சா நான் காத்தாடி போலானேனடி. உன்னை பார்த்தால் என் இதயம் படபடன்னு அடிக்குதடி. உன் இடுப்பின் துடுப்பழகு என்னை கொக்கி போட்டு இழுக்குதடி. சீறும் பட்டாசு வானத்தில் வெடித்ததடி உன் சிரிப்பும் அதுபோல சிதறுதடி. என்னை மயக்கி மஞ்சம் துலக்கி மருதாணி போட்டவளே என்னவளே. என் வாச மல்லிகையே நீ என்னை சுற்றி படரடி நான் பந்தலாய் நிற்பேனடி. மிடுக்காய் நடந்து துடுக்காய் உடுத்தி கண்ணை சுமட்டும் என் கண்ணழகியே. உன் துள்ளலும் துவட்டலும் என் மனசை ஆலையில் போட்டு அரைக்குதடி. நீருக்குள் முளைத்த செந்தாமரையே உன் செவ்விதழ் இரண்டும் தேன் துளி இதழே. நீருக்குள் முளைத்த செந்தாமரையே உன் செவ்விதழ் இரண்டும் தேன் துளி இதழே. கொக்கி போட்டு என்னை கொள்ளை கொள்ளாதே, நீ கொக்கி போட்டு என்னை கொள்ளை கொள்ளாதே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உண்மையிலேயே இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். முடிந்தால் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.